பன்னிரெண்டாம் வகுப்பு பன்னீர் அரசு தேர்வை நெருங்கினான். ஆளாளுக்கு அச்சுறுத்தினார்கள். வானொலி தொலைக்காட்சிகள் வேறு பதறின. அப்படி படி, இப்படி படி, அப்படி மனப்பாடம் பண்ணு, அதை துண்ணு, இதை துண்ணாத. புத்திமதி சொல்லி சொல்லி பலரும் பேரின்பம் கண்டனர். பேதலித்த மனதோடு மிரண்டே போனான் பன்னீர். இவ்வளவு பாடத்தையும் நான் எப்படி படிப்பது, எப்படி புரிந்து கொள்வது, என்னால் அது முடியுமா? இந்த விவசாயி மகன் மூளைக்கு இவ்வளவு சக்தி உண்டா? சந்தேகமானான், சோகமானான், மனம் தேம்பினான், தன் நம்பிக்கையின்றி தளர்ந்து போனான், நிம்மதி இழந்து நடுங்கி போனான், நொறுங்கி போனான். இதை கவனிக்க தவறவில்லை அந்த படிக்காத அப்பா. அன்று மாலை கனத்த மனதோடு காலார காற்று வாங்க கழனி காட்டு வெளி போனான். அங்கே எள் விதைத்து உழுது கொண்டிருந்தார் அப்பா. மண்ணில் விழுந்த எள்ளின் வடிவம் பன்னீரின் கண்களை உறுத்தியது. எவ்வளவு சிறிய விதை இது! அப்பா உழுததில் விதைகள் பல மண்ணுக்குள் புதைந்து போக பார்த்தவன் பரிதாபப்பட்டான். பாவம், எப்படித்தான் பிழைக்குமோ, எப்படித்தான் முளைக்குமோ இந்த எள். தினமும் வந்து காட்டை பார்த்தான். சில நாட்களிலேயே முளைத்து எழுந்தது எள். வியப்புடன் நோக்கியபடி நின்றான் அவன். படிக்கும் சக்தி, மூளை சக்தி எனக்கில்லையே என்று தன்னம்பிக்கை இழந்து நின்ற மகனிடம் இப்போது சொன்னார் அந்த படிக்காத அப்பா. பார்த்தாயா மகனே, ஒரு மில்லி கூட தேராது எள். ஒரு கிலோ மண்ணை துளைத்து எழுவதை பார்த்தாயா? அதன் சக்தியை பார்த்தாயா? அதன் துளிர்வை பார்த்தாயா? உன் சின்ன மூளையும் அப்படித்தான் என் செல்ல மகனே. அதன் சக்தியை சந்தித்து பார், அதன் ஆற்றலை நீ ஆர்ப்பரித்து பார், அதோடு வெடித்து வெளியே வர இருக்கும் உன் மனப்பாட சக்தியை பார், மகத்தான மதிப்பெண்ணையும் பார். ஆம், என்னால் முடியாது என்ற லொல்லா எள்ளை பார். அக ஒளி அறிவொளி பயணத்திலே உனக்கு உள்ளே உண்டு ஆற்றல் மாறா கோட்பாடு. இது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னது. என்னால் முடியாது என்று நின்று விட்டவர்களுக்கு நன்றி. அவர்களால் தான் நான் இன்றைக்கு இவ்வளவு சாதித்திருக்கிறேன்.
அருமையான கதைகளாக.